சந்தோஷமா சந்தோஷத்துக்கு மேல சந்தோஷம். உங்களோட இடத்தை விட்டு தொண்ணூறாம் ஆண்டு பிரிச்சு நாங்கள்
ஆனால் யாழ்ப்பாணத்தை விட பலாலி சும்மா பஸ் என்ன பஸ் இது போல பஸ் இதால போயிடும்.
என்ன விசேஷம் இந்த பொங்கல்? என்ன விசேஷம்?
பாதை திறப்பணும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு பாதை தந்துருக்காங்க.
ஆனால் உங்களுக்கு தெரியாது இவ்வளவு. ஆனால்
பொங்கல் ஒன்று நடத்துறதுக்கு வந்து ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம்.
பதினஞ்சு வயசுல இருந்த நினைவுகள் எல்லாம் இப்போ திரும்பி ஐம்பது வயசுலேயும் பெருகுது.
எங்களோட இடத்தை விட்டா நாங்கள் அயில கிடந்து இறந்து போறது நல்ல சந்தோஷம்.
இப்போ எங்களோட வீடுகளை இடித்து அந்த இடங்களில் அவர்கள் தோட்டம் பயிர்கள் செய்து கொண்டு
அவருக்கு சரியான ஆசை.
எந்த நேரமும் மீன் வாங்கலாம், எந்த நேரம் மரகறி வாங்கலாம், எந்த நேரம் கல் குடிக்க போனாலும் கல் குடிக்க போகலாம். அப்படி ஒரு
முந்தி பலாலி மரவள்ளிக்கிழங்குக்கு ஒரு மரியாதை.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு விடயம், இந்த வீதி கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்களுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் மக்களுடைய போக்குவரத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. சில நிபந்தனைகளோடு தான் இந்த வீதி திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா பலாலி சந்தி. யாழ்ப்பாணத்தில இருந்து இந்த பலாலி சந்திக்கு வர்றதுக்குரிய அந்த வீதி வந்து முற்றாக மூடப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இடைக்குள்ள ஜனாதிபதி அனுரகுமார பதவியேற்றதுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு இடையில அந்த வசாவுலான் வரையிலான அந்த துண்டு வந்து துண்டு காணி வந்து விட்டிருந்த துண்டு வீதி வந்து விட்டிருந்தவ. அதுக்கு பிறகு இன்றைய தினம் அங்கே இருந்து இந்த சந்தி வரைக்கும் வரக்கூடிய இந்த வீதி தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் விட்டிருக்கு. வசாவுலான் சந்தியில இருந்து பலாலி சந்தி வரையும் வரக்கூடிய இந்த வீதி தான் இன்றைய தினம் மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட்டிருக்குது. உயர் பாதுகாப்பு வலயமாக இருக்கிற இந்த வீதிக்குள்ளால வந்து விட்டிருந்தாலும் கூட நாங்கள் சைக்கிளில் போயிடாது, நடந்து போயிடாது, அப்படி போனாலும் கூட இந்த வீதியில் வந்து நாங்கள் படம் பிடிக்க இயலாது. அதுக்குரிய பதாதைகள் எல்லாமே அந்த இடத்துல போட்டிருக்குது. சிறந்த சிறந்த கட்டுப்பாடுகளோடு தான் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு என்பது வந்து குறிப்பிடத்தக்க விடயம். தொடர்ந்து வாங்க நான் இந்த இடத்துல போய் பார்க்கலாம். இதுக்குள்ள முடிந்த அளவுக்கு காட்சிப்படுத்த இல்லைன்னா காட்சிப்படுத்துறேன். இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அபிலாஷைகளையும் கேட்டு தெரிவிக்கும். இந்த வீதி விடுவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதுக்குரிய கட்டுப்பாடுகள் எல்லாமே நிறைய இருக்கின்றன. நான் இதற்கு முன்னர் ஒரு காணொலி ஒன்று பதிவேற்றிருக்கிறேன். அதிலே இந்த கட்டுப்பாடுகள் மற்ற இது சம்பந்தமான தகவல்கள் அந்த காணொலியில் வந்து முழுமையாக பகிர்ந்திருக்கிறேன். இந்த இடத்துல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் இந்த இடத்துல வருகை தந்திருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அவருக்கு வந்து இந்த மக்கள் இங்கே இருக்கக்கூடிய விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடுகளை கூட்டிக் கொண்டு போய் காண்பித்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். மக்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சி, இந்த வீதியை திறந்துள்ளார்கள் ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும் கூட தங்களோட காணிகளை வந்து தங்களுக்கு தரவில்லை என்ற அந்த ஒரு கவலை வந்து அவர்கள் மத்தியில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. காலப்போக்கில் இன்னும் கொஞ்ச நாள்கள் போக போக இந்த பாதையையும் வீதியையும் இந்த இருக்கக்கூடிய இந்த காணிகளை வந்து முழுமையாக விடுவார்கள் என அவர்களே தங்களுடைய மனதை தேற்றி கொண்டு இந்த இடத்திலிருந்து செல்கிறார்கள். அதோட இந்த இடத்துல பிரதானமாக பார்க்க போனீங்கன்னா இந்த விடுவித்ததை கொண்டாடும் முகமாக தங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் முகமாக பார்த்தீங்கன்னா அவர்கள் இந்த இடத்துல ஒரு பொங்கல் ஒன்று பொங்கி சிறப்பிக்கிறதுக்கு இருக்கிறார்கள் இந்த வீதியின் அருகிலே.
எல்லா வளமும் நிறைஞ்ச நாடு, வளம் வளம் நிறைஞ்ச இடம் பலாலி என்றது. விவசாயம் இருக்குது, மீன்பிடி இருக்குது, இல்லை எல்லா வளமும் நிறைஞ்ச இது. அவ்வளவு மக்கள், எல்லா இனம் ஒரு பல இன மக்கள் எல்லாம் இருந்தார்கள். அவ்வளவு நிறைஞ்ச சந்தோஷமாக இருந்தார். அவ்வளவு மகிழ்ச்சியானது. எந்த நேரமும் மீன் வாங்கலாம், எந்த நேரம் மரகறி வாங்கலாம், எந்த நேரம் கல் குடிக்க போனாலும் கல் குடிக்க போகலாம். அப்படி ஒரு ஒரு இணைஞ்ச ஒரு அவ்வளவு சந்தோஷமாக ஒற்றுமையாக அப்படி இருந்த இடம். ஆனால் ஆ இப்போ போய்தான் வாதியால வந்தேன். ஆனால் இடம் பார்த்தா அந்த ஐயா, அந்த ஐயற்ற வீடுன்ற ஒரு பெரிய விலாசமான அந்த மரம் இருக்குது. அந்த மரம் மரம் மட்டும் நிற்குது, மற்றது ஒன்றும் எங்களுக்கு தெரியல. நம்ம காணிங்க பக்கத்துலேயும் காணி இருக்குது, பக்கத்துல எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பெரிய சங்கக்கடை, பெரிய மீன் கடை, எல்லாம் ஆஸ்பத்திரி எல்லாம், இதெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இருந்தது. பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இதெல்லாம் வீடு, பெரிய பெருமாண்டமான வீடுகள். சும்மா நார்மல் கொட்டில் வீடுகள் எல்லாம் இங்கே இருக்கே இல்லையா? அப்போ பலாலி என்றது. அப்போ இப்போ பலாலி என்ன, இது என்னங்கடா பலாலி என்ன நீங்கள் கேட்பிய? ஆனால் யாழ்ப்பாணத்தை விட பலாலி சும்மா பஸ் என்ன பஸ், எது போல பஸ் இதால போயிடும். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கெல்லாம் பஸ் அந்த நேரம் ஓடிக்கொண்டிருந்தது, அந்த பிரமாண்டமான இது. ஆனால் இன்றைக்கு விட்டதுன்றது ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்குது. ஆனால் இனி நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு இப்போதைய மோட்டர் சைக்கிள் எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போகிறோம், சரியா? ஆனால் அந்த நேரம் மைத்திரி வரைக்கும் எங்களோட இடம் விடப்பட்டது. இந்த நேரம் இந்த அரசாங்கம் விடப்பட்டது, விடப்பட்டது. ஆனால் இது நல்லதாக நடக்க வேண்டும்.
இந்த வீதி விடுவிக்கப்பட்டதால் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் மகிழ்ச்சியில் இந்த இடத்துல ஒரு பொங்கல் ஒன்று நடத்துறதுக்கு வந்து ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார். அதற்குரிய நடவடிக்கைகள் தான் இங்கே நடந்து கொண்டிருக்குது.
திடீரென இந்த இடத்துல
ஏற்பாடுகளை செய்து காலை ஆறு மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வீதி திறக்கப்பட்டது. திடீரென இந்த மக்கள் இந்த இடத்துல ஏற்பாடுகள் செய்து இல்லை நாங்கள் பொங்கித்தான் போக வேண்டும். அவர்கள் உள்ளுக்கு பொங்குவதற்கு அனுமதிகள் கேட்டிருந்தார்கள். அந்த அனுமதிகள் அவர்கள் மறுக்கப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வெளியால் அந்த வீதிக்கு முன்னாலே வைத்து பொங்குகின்ற அந்த காட்சியை தான் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மக்களுடைய மனநிலை, அவர்களுடைய மகிழ்ச்சி அவர்களால் மட்டும்தான் புரிந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். ஏனென்றால் இந்த சொந்த இடங்களை விட்டு பிரிந்தவர்கள் தங்களுடைய தாங்கள் அன்றாடம் பாவித்த வீதிகள் வந்து பாவிக்க முடியாமல் தூர இருந்து பார்த்து கொண்டு செல்பவர்களுக்கெல்லாம் இந்த வலியும் வேதனையும் நிறைந்து விளங்கக்கூடியமாக இருக்கும்.
நான் இன்றைக்கும் அகதியாக வீடு இல்லாமல் தான் இருக்கேன். நான் சில்லாலையில இருந்த வாரன் கடை என்னுடைய சொந்த மண்ணண்டபடியாக இங்கே நான் வாரேன். எனக்கு ஆசை கடை. நாங்கள் இங்கே மீன் கொண்டு வந்து வித்த இடம் இந்த இது விளையாடின இடம் ஓடிட்டுங்க. இந்த வெள்ளக்கரையில் விளையாடின இடங்கள் இல்லை. எவ்வளோ சந்தோஷம் மற்றொருத்த அனுபவிக்க. ஆனால் எங்களுடைய எவ்வளோ வீடு, எந்த தெரு இதெல்லாம் எவ்வளோ வீடு பிரமாண்டம். ஆனால் உங்களுக்கு தெரியாது எவ்வளோ வீடு. ஆனால் மக்களை விட வேணும்.
என்னென்றால் படிப்படியாக எல்லாம் நிவர்த்தியாகும்.
ஓகே, ஆ சரியா சரியா ஆ ஆ ஆ ஆ சரியா
கொஞ்ச நாள் போக அவனுக்கு மென்டாலிட்டி மாறுப்ப சந்தை உணர்வோட பார்த்துட்டு இருப்பான். உள்ளுக்க போய் வர வழி கிடைக்க எதிர்வரும் காலத்துல அவங்களோட மென்டாலிட்டி மாறும். ஓகே சரியன்ட்டு அப்பேக்க அவங்களே இசைவாக்கம் அடைவாங்க. அந்த இசைவாக்கம் அடையக்க.
வேற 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 வருமண்ணம். இப்போ நான்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நீங்க ஒரு இடத்துல நின்றோன்னு அங்க இங்க வான்னு நீங்க
பாதை திறந்தது அது இந்த மகிழ்ச்சியின் பிரதிபலிப்பு தான் நாங்கள் இந்த பொங்கலை செய்கிறோம். இதை பொங்கலை செய்து வருகிற பொதுமக்கள் அனைவருக்கும் நாங்கள் இதை சந்தோஷமாக சாப்பிட்றது கொடுக்கறதுக்கு நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். நன்றி நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன இன்றைக்கு இந்த ரோட்ல எல்லாம் பொங்கி ஒரு கொண்டாட்டமாக கிடக்கு, என்ன செய்றீங்க?
பாதை திறந்திருக்குன்னு சொல்லி வந்த நாங்கள்.
ஆ,
அப்போ சந்தோஷம் கனகாலங்களுக்கு பிறகு இங்கே வந்து விட்டதால நாங்கள் சந்தோஷத்திலே ஒரு பொங்கல்.
நீங்கள் எந்த இடத்துல இருந்துக்கிறீங்களா?
இல்லை, நான் மறி பண்ணினது இங்கே தான்.
இந்த பலாலி வீதிகளால் எல்லாம் முதல் போய் வந்த அனுபவங்கள் இருக்காங்க.
இல்லை,
இப்போ எப்படி உணர்றீங்க? இப்போ இந்த பாதை விட்டுருக்காங்க, இப்போ நீங்களே இந்த பாதையால் போகக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓம் ஓம் போக. என்னுடைய கணவர் இங்கே தான் பிறந்த வளர்ந்தது. அவற்றை நீண்ட நாள் ஆசை தான் இங்கே வந்து இருக்கணும் இருக்கணுமெண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்திச்சு எப்போ விடுவினம் எப்போ விடுவினம் என்று சொல்லி ஒரே ஆவலாக இருந்தவர். இன்றைக்கு தான் அவற்றை ஆசை நிறைவேறினது. மற்ற நாங்கள் எத்தனையோ மீட்டிங்குகளுக்கு இதுக்கு இது சம்பந்தமாக கதைச்சிருக்கிறோம். ஆனால் எலெக்ஷன் முடி எலெக்ஷனோட விடுவோம்னு சொன்னவ விடையில அதால் எங்களுக்கு ஒரு தலைகுனிவாயிட்டுது. என்ன ஜனாதிபதி இந்த மீட்டிங்கு எல்லாம் நாங்கள் போனாங்கள் அந்தோனியா கோயிலடிக்கு. அப்போ போய்க்கெல்லாம் நாங்கள் ஒரு ஆவலோடு தான் போனாங்க எங்களை பலாலி விடுவினம்னு சொல்லி. ஆனால் விடையில நாங்கள் மக்களின் முகத்தில் முழிக்கவே எங்களுக்கு வெக்கமாக இருந்தது. ஏனென்றால் அதுக்காக ஒவ்வொரு மீட்டிங்களுக்கும் போய் நாங்கள் தோல்வியை தான் சந்தித்ததை ஒழிய இது வெற்றி இன்றைக்கு தான் இப்படி ஒரு சந்தோஷமான இதை போல அவைண்ட காணிகளுக்கும் விட்டு அவைகள் வீடு கட்டி சந்தோஷமாக தங்களோட சொந்த மண்ணிலேயே இருக்கணுமென்றது தான் என்னுடைய விருப்பம். நான் அவற்றை மனுஷி. ஆனால் அவருக்கு சரியான ஆசை.
அவர் அவர்னு சொல்றீங்களா?
எல்லாரும் எனது கணவர் இந்த வாரர் அவருக்கு நித்தமுமே தான் பலாலிக்கு போகணும் பலாலிக்கு போகணுமெண்டு நெட்டுகளுமே ஒரே ஆசை.
அவர் எங்கே இருக்கிறார்?
எல்லாரையும் விட அவர் ஓ சரியான அந்த ஊர் பற்று நிறைய.
அது அந்த இடத்துல பிறந்து வளர்ந்தாங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும்.
அப்போ அதால தான் என்னுடைய ஆசை
அண்ணா வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
அவர் சொந்த இடத்துக்கு போகணுமெண்டு.
சொல்லுங்க. மனைவி சொல்றா, அது நீங்களும் சொன்னா தான் நல்லா இருக்கும்.
சொல்லுங்க.
எதிர்பார்த்து கொண்டு இருந்தீங்களா எப்போ விடுவாங்களா எப்போ விடுவாங்களா?
எப்போ எவ்வளோ கனவோடு இருந்து நாங்கள் எங்களை இடம் இன்னும் விடுவடையில், அதாவது எங்களோட குடியிருப்பு இன்னும் விடுவடையில் மற்ற பாதையை திறந்தது மற்ற மகிழ்ச்சி. மேலும் இந்த இடத்த எல்லா மக்களையும் மீள குடியமர்த்தி எல்லாரும் எங்களோட உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்கள் அவர்கள் எல்லாரையும் ஒன் ஒன்றா ஒரு இடத்துல காணியக்கான சந்தோஷம். இப்போ கூடவே ஒவ்வொரு ஒரு இடத்துல இருந்து ஒவ்வொருத்தர் வந்திருக்கிறாங்க. அக்கா வாங்க, இங்கே எங்களோட படித்தவா பேபிகள் எல்லாரும் எங்களோட படித்தவே இப்போ வந்து நிற்க எங்களுக்கு ஒரு இடத்துல நாங்கள் ரெண்டு ரெண்டேக்க எங்களோட பழைய நினைவு பதினஞ்சு வயசில் இருந்த நினைவுகள் எல்லாம் இப்போ திரும்பி ஐம்பது வயசுலேயும் பெருகுது. இந்த கடற்கரையில் நாங்கள் ஓடி திரிஞ்சு விளையாடினது, ஒரு பேக் நேரம் எடுத்து இந்த காற்றுக்கு விண் போகிற விளையாட்டுகள், அது சோகிகள் சிப்பிகள் பொறுக்கின காலங்கள் மறக்க முடியாது. மற்றது என்ன என்ன என்னதான் இது, நான் நான் வேலையில் ரெண்டாவது நான் இப்போ யாழ் பொதுநல வைத்தியசாலையில் வேலை செய்கிறேன். அங்கே ஒரு மன அழுத்தமான ஒரு நிலைமை ஒரு ஒன்று ஏற்பட்டால் கூட டக்குன்னு உடனடியே வீட்டை அடித்து சொல்லுவேன், ஒரு பலாலி போட்டுருவோம்னு சொல்லி. ஏனென்றால் மீள குடியமர்த்தின பகுதியில் இந்த நண்பர்கள், பழைய நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கடல் தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோட நான் வந்து அடித்து சொல்லுவேன், மச்சான் நான் வாரன், இந்த இடத்துக்கு வாரன், பின்னேரம் பெறுவேன்னு சொல்லி இரவு ஏழு எட்டு மணி மட்டும் இருந்து கதைச்சு. ஏனென்றால் அந்த இந்த இடம் வந்து எங்களோட மன உளைச்சலை ஒரு போக்கக்கூடிய ஒரு இடமாக எங்களுக்கு த தருகின்றபடியாக இரவு எட்டு மணி ஒன்பது மணி ஒரு நாள் நான் மோட்டர் பைக் இரவு ப நடந்த மோட்டார் பைக்கில் வரையக்க இடையில பைக் பழுதாக போச்சு. நான் அப்படி இருந்து நான் இந்த இடத்துக்கு வந்து தான் திருப்பி இரவு இந்த நண்பர்களோட உதவியோடு திருத்தி கொண்டு தான் நான் போனேன். என்றால் அப்படி ஒரு இந்த இடத்துல ஒரு இது வேலை செய்து கொண்டிருக்கேன். உடனே பலாலி என்று சொல்லி யார் வந்தாலும் பலாலி என்று சொல்லி ஒரு ஆள் வந்துச்சுன்னப்ப நான் அதை ஆரண்டே பார்க்க மாட்டேன். உடனடியாக முன்னே போய் நின்று வேலை செய்வேன். ஏன்னா இந்த இந்த ஊரில் எனக்கு ஒரு பற்றி இருக்குது. ஆறுனாலும் உடனே எனக்கு கோல் வந்தால் எனக்கு இப்போ இன்றைக்கு சொல்லி போட்டி நம் விடியவே சொல்லி போட்டி நம் இப்போ வேலைக்கு ஒழுங்காக வந்தவன் இப்போ நீ பலாலி இடம் விட்டாச்சே, நீ பலாலின்னு சொல்லி தெரிய போகிறான் என்று சொல்லி நக்கல் அடிக்கிறேன். இப்போ ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே நான் நல்ல சிறப்பாக வேலை செய்து கொண்டிருந்தான். நல்லா ஓவர் டைம் எல்லாம் செய்து கொண்டிருந்தேன். இப்போ என்னென்னா இப்போ நண்பர்கள் எல்லாம் இப்போ இப்போவே ஆஃபீஸில் கதைச்சு கொண்டு இப்போ வேண்டாம், அந்த இடம் விட்டுட்டு இனி ஆள் வர மாட்டார், இனி கொஞ்சம் கரைச்சிடலாம் எங்களுக்குன்னு சொல்லி அப்படி இது. ஆனால் என்ன இப்போ நீ இரவு நித்திரையும் கொள்ள விட மாட்டார்கள். வெளிநாட்டில் இருந்து அடித்து கேட்பினோம், மச்சான் என்ன புதினோடா என்ன விடா ஆற கண்ணனி பலாவில் படித்தாக்கள ஆற கண்ணனி எப்படி எந்த இந்தியாவில் எப்படி வினமோன்னு சொல்லி ஒவ்வொரு இதுகளும் வந்து கொண்டிருக்கும். ரெண்டு மூணு நாள் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு திருவிழாவாக தான் இது இருக்க போகுது. பெரிய ஒரு மாற்றம் இப்போ நான் அதிர்ச்சியான ஒரு சந்தோஷம்.
ஒரு அதிர்ச்சியான சந்தோஷமா தான் இருக்கிறேன்.
விடிய
இப்போ இந்த வீதியால் பயணிக்க எப்படியான அனுபவம் இருக்கு உங்களுக்கு?
இந்த ஏரியாவில் பயணிக்க ஒன்று முக்கியமான இந்த மனைவிக்கு சொல்லி கொண்டு வந்தான், இது பசாவலான் சந்தி, இது ஏர்போர்ட் சந்தி, இதால் நான் போனால் அந்த பழைய பாதைக்கு வருது என்று சொல்லி எல்லாம் சொல்லி கொண்டு வரையக்க இதுதான் ஆர்மி கேம்ப். இப்போ ஏர்போர்ட் அங்கே கிடக்குன்னு, இதுக்கு பின்னால் ஏர்போர்ட், இதுக்கு பக்கத்தில் சித்தி விநாயகர் பள்ளிக்கூடம் ஒன்று இருந்தது, அது பக்கத்தில் மில் ஒன்று இருந்தது, அடுத்தது கொத்தியாலன்னு சொல்லி ஐயர் வீடு ஒன்று கிடந்தது. அதுக்குள்ள வரையக்க எங்களுடைய அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி கொண்டு வந்தான். எனக்கு பயம் என்னென்னா உயர் பாதுகாப்பு வலயத்துக்கு நிற்கிறேன், நான் ஃபோனை ஆன்சர் பண்ணினா பிரச்சனைன்னு சொல்லி முடிகிற கடையில் பலாலி சந்தி வந்துடுது. இனி போய் திரும்பி போயேக்க தான் நான் எங்களோட வீடுகள் கிடந்த இடங்கள் எல்லாம் ஒருக்கா திருப்பி பார்த்து கொண்டு போகிறேன். வேறு என்ன வீடு முக்கியமாக சொல்ல நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு இடம்பேர்ந்து இதில் இருந்து எவ்வளோ கட்டினா இது இந்த தென்னை தெரிகிறதுக்கு முன்னு இந்த இதுக்கு இதுக்கு பக்கத்தில் இந்த மாமாண்ட கடை இருந்தது, வடை கடை தான்.
வீடு இருந்த அடையாளங்கள் எல்லாம் இருக்கா?
அந்த பில்டிங்கள் எல்லாம் அடிக்கப்பட்ட இந்தியாவில எல்லாம் இந்த தென்னை வச்சு பேய் காட்டினோம். இப்போ முது இதுக்கு முதலே எல்லாம் இது ஃபுல்லாகவே நல்ல கட்டு நல்ல கட்டிடங்கள் இருந்தாங்க. என்ன சார்ந்த வீடுன்னு சொல்லி எல்லாம் மிகப்பெரிய கட்டிடங்கள், நல்ல வசதியான வாழ்க்கை வாழ்ந்த கட கட்டிடங்கள் எல்லாம் ரேஸ் டு the ground, எல்லாம் தரமட்டமாக்கப்பட்டது. எத்தனையோ அப்பா மக்கள் எல்லாம் இங்கே இந்த இடம் இருந்து போய் வேறு வேறு இடங்களில் போய் எங்களை சொந்த பந்தம் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி இன்றைக்கு வந்து ஒரு வழி வெட்ட வழியாம் அவைய தோட்டங்கள் இடையில தோட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ எங்களோட வீடுகளை இடித்து அந்த இடங்களில் அவர்கள் தோட்டம் பயிர்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போ அதே இதே இடத்தை எங்கள்கிட்ட திருப்பி தருகிறோம் என்றால் ஒரு குறுகிய காலத்துக்குள்ள ஒரு குட்டி சிங்கப்பூர் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த இடத்துல இருக்குது. இந்த அவ்வளோத்துக்கு எங்களோட வெளிநாட்டு புலம்பெயர் மக்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த இடம் விட்டோன்னே இப்போ எத்தனை பேர் டிக்கெட் புக் பண்ணிட்டு என்னமோ தெரியாது. தங்கள் இடம் மீள குடியமர்த்தன் தான் இருக்குன்னா இன்னும் அந்த இடம் எங்களுக்கு மீள குடியமரவில்லை என்றதை விடவில்லை என்றதை நான் தெரியப்படுத்துகிறேன் இந்த வேளையிலே. ஆனால் இந்த இந்த இடம் மீள குடியப்படுமானால் ஒரு ஒன்றரை ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களுக்கு பின்னுக்கு பின்பு நீங்கள் இங்கே வந்து பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் நாங்கள் முந்தி நின்ற பலாலி சந்தியிலே நிற்கிறோம் அல்லது சிங்கப்பூர்லேயே நிற்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இடம் ஒரு மாற்றம் பெறும் என்று கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாலையும் விட்டா கொக்கையில கிடந்தா அப்படியே தான் அடி பிடிக்காது. கிளறி கிளறி போட்டு பாலையும் விட்டு விட்டா அடி பிடிக்காது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொங்கி இங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் சந்தோஷமாக சாப்பிட போயிடும். இப்போ
ஆனா இங்க ரோட் ரோடு தெரியும் இல்லைன்னா நாங்கள் வீட்டை வச்சு பொங்கின வாங்கில வந்து.
இந்த இடத்துல பொங்கல் பொங்கி இராணுவத்தினர் கொடுப்பதற்காக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொண்டு போயினோம். இராணுவம் இந்த வீதியை விடுவிச்ச காரணத்தாலே ஒன்றும் தெரியல பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கொடுப்பதற்காக கொண்டு போயினோம். அதோட இந்த இடத்துல காவல்துறையினரும் இருக்கணும். சந்தோஷமாக மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடி தங்களோட வீதி விடுவிக்கப்பட்டிருந்த சந்தோஷத்தில் பொங்கல் பொங்கி கொண்டாடி கொண்டிருக்கணும். அந்தந்த இடத்துல இருக்கிறவர்களுக்கு தான் இந்த வலி வேதனைகள் மகிழ்ச்சியை புரிஞ்சு கொள்ளக்கூடியமாக இருக்கும். சொந்த இடம், சொந்த காணி, சொந்த வீடு என்று அதை இல்லாமல் வேறு இடத்துல இருக்கிறவர்களுக்கு இந்த வலி வேதனை உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி அக்கா, நன்றி.
இது ஸ்வீட் ஸ்வீட் ஸ்வீட். ஓ பொங்கல் பொங்கல் ரெண்டாயிரம் பா பாதை திறப்பு பண்ண முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு பாதை தந்துருக்காங்க எங்களோட ஊருல பாதை.
என்ன என்ன விசேஷம் இந்த பொங்கல்? என்ன விசேஷம்? ஓகே,
இது வந்து உயர் பாதுகாப்பு வலயம் வந்து இந்த பாதையை மறைச்சி வச்ச பாதை இன்றைக்கு திறந்ததை விட்டு மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி ஸ்வீட் வழங்குறாங்க. எங்களோட தமிழ் பண்பாட்டு முறையின்படி பொங்கல், பொங் சக்கரை பொங்கல் தமிழ் பண்பாட்டின் தைத்திருநாள் பொங்கல் மாதிரி இதையும் தைத்திருநாளாக நினைத்து இங்கே இந்த மக்கள் இந்த ஸ்வீட்டை வழங்கி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சர்க்கரை பொங்கல். சந்தோஷம், சந்தோஷமா சாப்பிடுங்க. சரி, நன்றி நன்றி அண்ணா.
எல்லாரும் வந்து பாருங்கள், எல்லாரும் வந்து பாருங்கள் அந்த ஊரை.
சாப்பிடுங்க. ஓகே, சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. டீச்சர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன விசேஷம்?
என்ன விசேஷம்? எங்கட ஊருக்கு விடுறது சந்தோஷம் தானே. நாங்கள் எத்தனையாம் ஆண்டுல இருந்து இவ்வளவு தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து இந்த தேசம் எல்லாம் திரிஞ்சு இப்ப நாங்கள் வந்து ஒரு நிலப்பாட்டுல இன்றைக்கு வந்ததானே எங்கட இடத்துக்கு எங்களை விட வேணும்.
ஆ
சரியா? நாங்கள் இப்போ அம்மன் முருகன் கோயிலுக்கு வந்து மூணு நாலு வருஷமா வந்து இதில் காவல் இருந்து பொங்கி பொங்கி நாங்கள் போய் இப்போ தான் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிக்கிறது.
இன்றைக்கு பாதை விட்டுருக்கணும்.
பாதை விட்டுருக்கணும். இன்னும் எங்களை கிளியராக கிட்டடியிலேயே விட ஓ, எங்களோட காணிகள் வீ- கா- வீடுகள் கா- இதுகள் எல்லாம் அழிச்சாச்சு.
உங்களோட காணியெல்லாம் இருக்கா இதுக்குள்ள?
வீடு இதுகள் இருக்குது. நாங்கள் ஒன்றும் ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை, என்ன வீடுகள் இல்லை.
ஒரு மரம் தான்.
இருந்த அடையாளமாச்சும் தெரியுமோ?
ஓ, நாங்கள் ரோட் சைட்டில் இருக்கிறோம். எங்களோட அடையாளம் தெரியும்.
ஆ ஆ ஆ சரி, எதிர்காலத்தில் இந்த இதை போடணும் சுடுவது தானே? சரி, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகே.
ஆ அப்பம்மா அப்பம்மா சொல்லுங்க சொல்லுங்க, எங்கள் இடத்துக்கு வந்துட்டோம் நாங்கள்.
வணக்கம் அம்மம்மா, வணக்கம்.
வணக்கம்.
என்ன சந்தோஷமா இருக்கிறீங்க இன்றைக்கு?
சந்தோஷமா? சந்தோஷத்துக்கு மேல சந்தோஷம். உங்களோட இடத்தை விட்டு தொண்ணூறாம் ஆண்டு பிரிச்சு நாங்கள் இடம் ஒவ்வொரு வீடு வீடாக கழுவி துடைச்சி அப்படியே கிட்ட இவ்வளவு ஓடோட கலைச்சி இவ்வளவு கஷ்டப்பட்ட நாங்கள் இவ்வளவு காணி வீடு வாசல்களையும் விட்டுட்டு போய் இப்போ இடம் எங்களோட இடம் எல்லாத்தையும் விடணும் சந்தோஷமாக.
போய் பார்த்து உள்ளுக்கு?
இன்னும் இடம் இந்த வடிவா தெரியவே இல்லையே.
இடங்கள் ஒன்றும் மட்டும் பிடிக்கலாம் கிடக்குன்னு.
ஓ ஓ மட்டு பிடிக்கல கிடக்கு. இல்லை இல்லை
எத்தனையாம் ஆண்டு எத்தனையாம் ஆண்டு காலப்பகுதியில் எங்கே இருந்த நீங்கள்? நீங்கள்
தொண்ணூறாம் ஆண்டு கலப்பட்டதான்.
தொண்ணூறாம் ஆண்டு பிறகு போனது தான்
ஓ, முந்தி நாங்க பிறப்பு வளர்ப்பெல்லாம் இங்கே தானே. இந்த தாதா பஞ்சகோரங்கள் எல்லாம் இஞ்சத்தோடு தான்.
உங்களோட ஆசை. இப்போ கடைசியாக இங்கே இருந்து போகணும்.
ஓ, கடைசியா இங்க இருந்தான் போகணுமென்ற ஆசை.
ஆ ஆ
நல்ல மாதிரி எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் நல்ல மாதிரி அவரை வரவேற்று நல்ல இதாக செய்தபடியா எங்களுக்கு நல்ல சந்தோஷம். எங்களோட இடத்தை விடட்டும் நாங்கள் கிடந்து எங்களோட இடத்தை விட்டா நாங்கள் அயில கிடந்து இறந்து போறது நல்ல சந்தோஷம்.
சரி, நான் ஓமாம்மா, நன்றி அம்மா, நன்றி.
என்னய்யா? ஓ ஓ சரி.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் ஒன்று கூடி தங்களுடைய இந்த மகிழ்ச்சியை வந்து இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த காட்சியை வந்து பார்க்கலாம். அப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த விடுவிப்புகள், இந்த வீதி விடுவிப்புகள் எல்லாமே தேர்தலை அண்டிய காலங்களில் தேர்தலை நோக்கமாக கொண்டு பார்த்தீங்கன்னா இவை விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் ஒன்று கூடி தங்களுடைய இந்த மகிழ்ச்சியை வந்து இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த காட்சியை வந்து பார்க்கலாம்.
கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலின் பொழுதும் அவ்வாறே விடுவிக்கப்பட்டது. இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெறப் போகின்றது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து விடப்பட்டிருக்கின்றது. அப்படி இந்த பாதை விடப்பட்டாலும் முழுமையாக மக்களுடைய பாவனைக்காக அது கொடுக்கப்படவில்லை என்பதை வந்து நீங்கள் இந்த காணொலிகளூடாக தெரிந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். இந்த காணொலி இதற்கு முன்னர் போடப்பட்ட காணொலியின் மூலமாக நீங்கள் பூரணமான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். அப்படி இருந்தாலும் அரசு என்னதான் கள்ள கபடம் போட்டிருந்தாலும் கூட தங்களுடைய காணிகள் தங்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும்.
இந்த இடத்துல ஒரு வேக கட்டுப்பாடு ஒன்று போட்டிருக்கோம். அதே மாதிரி அங்காளி பகுதியில் போடப்படையில இங்கால ரோட்டில் வந்து ஒரு வேக கட்டுப்பாடு போட்டிருக்கோம்.
அதாவது மக்களின் விருப்பம் என்னவாக இருக்கின்றா, தேர்தல்கள் அடிக்கடி வர வேண்டும்.
நாங்கள் மெதுவாக வந்து போகணும் அந்த பகுதி.
தேர்தல்கள் அடிக்கடி வரும் பொழுது இப்படியாக ஒவ்வொரு ஒரு சலுகைகள் அடிப்படையாக எங்களுக்கு தந்து முடித்து விடுவார்கள் என மக்களுடைய வேண்டுதல்கள் தற்பொழுது தேர்தல்களை நோக்கி நகர்ந்திருக்கிறதையும் பார்க்கக்கூடியமாக இருக்குது.
ஆக்கள் வந்து அந்த இடத்துல. இந்த இடத்துல பொங்கல் பொங்கி இராணுவத்தினர் கொடுப்பதற்காக கொண்டு போயினோம்.
மக்களால் வந்து விளங்கி கொள்ளக்கூடியமாக இருக்குது. இது வந்து ஒரு தேர்தலுக்கான ஆரம்பமாகவும் விளங்கிக் கொள்ளக்கூடியமாக இருக்கின்றது.
இராணுவத்தினர் வீதியை விடுவிச்ச காரணத்தாலே வந்து அவர்களுக்கு கொடுப்பதற்காக கொண்டு போயினோம்.
எது எதுவாக இருந்தாலும் மக்களுடைய காணிகள் மக்களுக்கு கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலும் தேர்தல்கள் அதிகம் நடக்க வேண்டும்.
காவல்துறை.
இப்படியாக அரசாங்கம் வந்து மக்களுடைய காணிகளை ஒப்படைக்க வேண்டும் என்பது எங்களுடைய முடிவாகவும் இருக்கின்றது. அரசியல் என்பதையும் தாண்டி மக்களுடைய அவா, மக்களுடைய காணிகள், தங்களுடைய சொந்த இடங்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.